உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கும் வரலாற்று பதிவுகள் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்று ஆன்மீக தேடலில் நாம் பார்க்க போகும் சித்தர் இடைக்காட்டு சித்தர். அவருடைய மூல மந்திரத்தை பார்ப்போம். ஓம் ஸ்ரீம் இடைக்காட்டு சித்தர் சுவாமியே போற்றி. இடைக்காட்டு சித்தர் தொண்டை மண்டலத்தில் இடையன்காடு என்ற ஊரில் பிறந்தார். இவருடைய தொழில் ஆடு மேய்த்தல். அவைகளை மேயவிட்டு ஒருமித்த சிந்தனையுடன் மரத்தடியில் அமர்ந்து அமைதியாகியிருப்பார். இந்த இடத்தில் ஒரு செய்தி. தினமும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நாம் எவ்வித சிந்தனையும் இல்லாமல், எதை பற்றியும் சிந்திக்காமல் 5 நிமிடங்களாவது அமைதியாக இருக்கும் பழக்கத்தை ஆரம்பித்து படிப்படியாக 10 நிமிடம், 15 நிமிடம் என்ற அமைதியாக இருக்கும் நேரத்தை அதிகப்படுத்தி கொண்டு வர முயற்சிக்க வேண்டும். இதுதான் தியானம். நம் மனம் ஆழ்ந்த அமைதியில் இருப்பதால் நோய்கள் போகும். எப்போதும் பரபரப்பு, மனக்கலக்கம், மனத்தவிப்பு, தூக்கமின்மை, மன இறுக்கம் ஆகியவை நம்மை விட்டு போய்விடும். இன்ஸ்டிடியூஷன் பவர் என்ற உள்ளுணர்வு அதிகரிக்கும். அது நம்மை சரியான வழியில் செலுத்தும். பெரும்பாலோர் இன்று விழித்திருக்கும் நேரமெல்லாம் அமைதி இல்லாமல் மனப்பரபரப்புடன் வாழ்கிறார்கள். அவர்களுக்கு இது ஒரு அருமருந்து. இடைக்காட்டு சித்தர் ஒரு நாள் இந்த அமைதி நிலையில் இருக்கும்போது வான்வழியே சென்ற சித்தர் ஒருவர் கீழிறங்கி, என்ன சிந்தித்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார். அப்போது சுய நினைவிற்கு வந்த இடைக்காட்டு சித்தர் அவருக்கு பால் கொடுத்து உபசரித்தார். அந்த சித்தர் இவருக்கு வைத்தியம், ஜோதிடம், ஞானம், யோகம் ஆகியவற்றை உபதேசித்து மறைந்தார். அன்று முதல் இடைக்காட்டு சித்தர் என்ற பெயருடன் பல நூல்களை எழுதினார். தன் திறமையால் சித்தரிடம் பயின்ற ஜோதிடத்தால் 12 ஆண்டுகளுக்கு பின் ஒரு பெரிய பஞ்சம் ஏற்பட இருப்பதை அறிந்தார். மழை இல்லாமல் போகப்போவதை அறிந்தார். முன்னெச்சரிக்கையாக பஞ்சகாலத்திலும் கிடைக்கும் எருக்க இலைகளை தின்பதற்கு ஆடுகளை பழக்கினார். கெடாமல் இருக்கக்கூடிய குறுவரகு தானியத்தை சேற்றோடு கலந்து குடிசைக்கு சுவர் எழுப்பினார். பஞ்சம் வந்தது. புல் பூண்டுகள் அழிந்தன. ஆடுகள் எருக்க இலையை தின்றதால் ஏற்படும் அற்பை போக்கிக் கொள்ள சுவரில் உடம்பை தேய்த்தன. அப்போது சுவரில் இருந்து உதிரும் வரகை ஆட்டுப்பாலில் காய்ச்சி உண்டு உயிர் வாழ்ந்தார். மக்களின் பஞ்சத்தை போக்க நேரத்தை எதிர்பார்த்து காத்திருந்தார். அச்சமயம் இந்த பஞ்சகாலத்திலும் மற்ற உயிரினங்கள் அழிய சித்தரும் அவருடைய ஆடுகளும் எப்படி உயிருடன் இருக்கிறார்கள் என்பதை பார்ப்பதற்காக நவக்கிரகங்கள் அவரை பார்க்க வந்தனர். அப்போது அவர்களை உபசரிக்க ஆட்டுப்பாலையும் வரகு அரிசியும் கலந்து உணவளித்தார். எருக்கஞ்செடியினை உண்ட ஆடுகளின் பாலில் அந்த நஞ்சு இருந்தது. இதனால் நவக்கிரகங்கள் உண்ட மயக்கத்தில் சாய்ந்தனர். சித்தர் சொல்லிக் கொடுத்த ஜோதிடப்படி மழை வருவதற்கான ஜோதிடத்தில் கிரகங்கள் எந்த எந்த நிலைகளில் இருக்க வேண்டுமோ அந்த நிலைகளில் உறங்கிக் கொண்டிருந்த கிரகங்களை மாற்றி மாற்றி படுக்க வைத்தார். கிரக நிலைகள் மாறியதால் வானம் இருண்டு மழை பொழியத் தொடங்கியது. ஆறுகளும் ஏரிகளும் நிறைந்தன. தண்ணீர் கிடைத்ததால் பஞ்சம் தீர்ந்தது. இவர்தான் தன் வருடாதி வெண்பா என்ற நூலில் தமிழ் வருடங்கள் 60க்கும் மழை வெயில் எப்படி இருக்கும் என்பதை எழுதியவர் எனப்படுகிறது. இடைக்காடார் சுமார் 600 ஆண்டுகள் வாழ்ந்ததாக கூறப்படுகிறது. இவர் திருவண்ணாமலையில் ஜீவசமாதி ஆனார். திருவண்ணாமலையில் இடைக்காட்டு சித்தரின் ஜீவசமாதி 5 இடங்களில் இருப்பதாக கூறப்படுகிறது. அண்ணாமலையாரின் கருவறையே இடைக்காடரின் ஜீவசமாதி எனப்படுகிறது. அந்த கருவறை சுற்றுச்சுவர்களில் ஏராளமான ஆடுகளின் சிற்பங்கள் உள்ளது. திருவண்ணாமலை ஆலயத்தில் இரண்டாவது பிரகாரத்தில் நடராஜர் சன்னதி நுழைவாயில் இரண்டு புறமும் இரண்டு பெரிய அறைகள் உள்ளன. வடக்கு புறம் உள்ள அறையின் அருகே ஒரு சுரங்கப்பாதை செல்கிறது. அந்த சுரங்கப்பாதைக்குள் தான் இடைக்காடரின் ஜீவசமாதி இருப்பதாக கூறப்படுகிறது. திருவண்ணாமலை கோயிலின் மூன்றாம் பிரகாரத்தில் ஒரு மண்டபம் உள்ளது. அது அருளை யோகீஸ்வரர் மண்டபம் எனப்படுகிறது. அந்த மண்டபத்தின் கீழ் இடைக்காடரின் சிலை உள்ளது. எனவே இந்த இடத்தில்தான் அவர் ஜீவசமாதி கொண்டதாகவும் கூறப்படுகிறது. திருவண்ணாமலை மலையின் மேற்கு பகுதியில் இடைக்காடர் ஜீவசமாதி உள்ளதாக கூறப்படுகிறது. அங்கு பாத வடிவம் உள்ளது. திருவண்ணாமலை ஆலயத்தில் ஆறாவது பிரகாரத்தில் பிரம்மலிங்கம் பின்புறம் சுற்றுச்சுவரில் ஒரு பெரிய குகை அமைப்பு உள்ளது. 7 அடி நீளமும் 2 அடி அகலமும் கொண்ட அந்த இடம்தான் இடைக்காடரின் ஒளி சமாதி அமைந்துள்ள இடம் எனப்படுகிறது. இது அதிகமான ஆய்வாளர்களால் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த இடத்திற்கு வந்து நெய் தீபம் ஏற்றி இடைக்காடரை வணங்கும் வழக்கமும் உள்ளது. திருவண்ணாமலை கோயிலுக்கு சென்று ஸ்ரீ அண்ணாமலையாரையும் அம்பாளையும் மற்ற தெய்வங்களையும் வணங்கி வழிபட்டுவிட்டு 5 நிமிடங்கள் பிரகாரத்தில் அமைதியாக அமர்ந்து இடைக்காட்டு சித்தரை மனதில் நினைத்து அவருடைய மூல மந்திரத்தை கூறினால் அவருடைய அருள் கிடைக்கும். இந்த நேரத்தில் வேற எவ்வித சிந்தனைகளும் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். இடைக்காடரின் 16 போற்றிகள்.
கிருஷ்ணனை தரிசிப்பவரே போற்றி, கருணாமூர்த்தியே போற்றி, பஞ்சத்தை போக்குபவரே போற்றி, இளநீர் பிரியரே போற்றி, உலக ரட்சகரே போற்றி, அபயவரதம் உடையவரே போற்றி, மருந்தின் உருவமானவரே போற்றி, பூலோகச் சூரியனே போற்றி, ஒளிமயமானவரே போற்றி, கருவை காப்பவரே போற்றி, ஸ்ரீம் பீஜாட்சரத்தில் வசிப்பவரே போற்றி, கால்நடைகளை காப்பவரே போற்றி, ஸ்ரீ லட்சுமியின் கருணையை அளிப்பவரே போற்றி, அங்குசத்தை உடையவரே போற்றி, தேவலீலை பிரியரே போற்றி, எல்லாம் வல்ல வனத்தில் வசிக்கும் ஸ்ரீ இடைக்காட்டு சித்தர் சுவாமியே போற்றி போற்றி. இடைக்காடர் சித்தர் சுவாமியை வணங்குவதால் ஏற்படும் பலன்கள். நவக்கிரகங்களின் புதன் பகவானை பிரதிபலிக்கும் இவரை வழிபடுவதால் கிடைக்கும் பலன்கள் என்னவென்று இப்பொழுது பார்ப்போம். ஜாதகத்தில் புதன் பகவானால் ஏற்படும் தோஷங்கள் நீங்கி நல்ல பலன்கள் கிடைக்கும். கல்வியில் ஏற்படும் தடை நீங்கும். சரியாக படிக்க முடியாத நிலை நீங்கி படிப்பு நன்றாக வரும். வியாபாரத்தில் உள்ள பிரச்சனைகள் தீரும். கற்பனை திறன் அதிகரிக்கும். அரசாங்கத்தால் ஏற்படும் பிரச்சனைகள் நீங்கும். புத்திசாலித்தனம் அதிகமாகும். புத்திரபாக்கியம் கிடைக்கும். தோல் சம்பந்தமான வியாதிகள் நீங்கும். மீண்டும் மற்றும் ஒரு ஆன்மீக தேடலில் சந்திக்கின்றேன். வணக்கத்துடன் அருள்மொழி சண்முகம்.